NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆவலாக, அதாவது எதிர்பார்ப்புகள் என்ன நடக்க போகுது, எப்படி இருக்க போகுது, வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுமா, என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய லைஃப்பில் சேஞ்சஸ் ஆகும் அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுற சனி பகவான் இந்த வருடம் பெயர்ச்சி ஆகிறாரே. ஸோ இந்த சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு நடைபெறுகின்ற இந்த சனி பெயர்ச்சியானது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லணும்னா கவனங்கிற விஷயத்தையும் சனி பகவான் கொடுக்க போகிறார் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி இந்த சனி பகவான்னா யார், இந்த சனி பகவானுடைய இயல்பான செயல்பாடுகள் என்ன, சனி பகவான் எல்லாரையுமே தண்டிச்சிருவாரா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ நேயர்களே, நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க. இன்ட்ரோடேஷன் வீடியோங்கிறது எதுனா, எதுக்காண்டி போடுறோம்னா, எல்லாருமே சனி பகவானை தவறாக புரிந்து கொண்டு சனி பெயர்ச்சினாலே பயத்தையும் பிரச்சனையும் வருங்கிற எண்ணத்தில் நீங்கள் இருக்கக்கூடாது என்கிறதுக்காக தான் இன்ட்ரோடேஷன் வீடியோ. ஸோ இந்த இன்ட்ரோடேஷன் வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கனாலே உங்கள் ராசிக்கான பலன்கள் கேட்கும்போது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்கிறக்காண்டி தான் நம்ம இன்ட்ரோடேஷன் வீடியோவை கொடுக்குறோம். ஸோ அதனால் மறக்காமல் பொறுமையாக வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ கிட்டத்தட்ட எத்தனை நிமிஷம் இருக்க போகுது, அதிகபட்சம் ஒரு ராசிக்கு நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிடங்கள் பன்னெண்டு நிமிடங்கள் இருக்குது. பன்னெண்டு நிமிடங்கள் நீங்கள் ஒதுக்கிறதுனால, ஒதுக்கி பொறுமையாக நீங்கள் கேட்குறனால உங்களுடைய வாழ்க்கையில் குறைஞ்சது ஒரு பதினஞ்சு சதவீதமோ இல்லை இருபது சதவீதமோ ஒரு மாற்றம் வருதுன்னா பார்க்காம இருக்கக்கூடாதுல்ல. ஸோ அப்போ மாற்றம் வருங்கிற நம்பிக்கையை நான் கொடுக்குறேன். நீங்கள் க கட்டாயமாக வீடியோ முழுமையாக பாருங்கள் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ஸோ இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் அப்படின்னு கருத கருதப்படுகின்ற ஏழு கிரகங்கள், ரெண்டு கிரகங்கள் நம்ம வந்து ஒம்பது கிரகங்களை எடுத்துட்டாலுமே ஏழு கிரகங்கள் தான் கிரகங்கள், ரெண்டு கிரகங்கள் நிழல் கிரகங்கள், ராகுவும் கேதுவும் ஒரு சாயா கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இந்த ஏழு கிரகங்களில் தன்னுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளையும் முழுமையாக நேர்மையாக பர்ஃபெக்டாக நடத்தக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அதனால தான் காலபுருஷன் ராசிக்கு அவரை பத்தாம் இடத்துல ஃபஸ்ட்டு உட்கார வச்சுருக்காங்க. மகர ராசியில் சனி பகவான் வந்து ஃபஸ்ட்டு இருக்கார், ரெண்டாவது தான் கும்பராசிக்கு போகிறாரு, கும்பராசியும் இருக்கார். ஓகேவா? அப்போ பத்துக்கும் பதினொன்று, இந்த பத்தாம் இடங்கிறது நம்மளுடைய கர்மஸ்தானத்தை குறிப்பது. ஒவ்வொரு மனிதனுடைய கர்மா சம்பந்தப்பட்ட முன்னால் செய்த வினைகள், இப்பொழுது நடந்து செயல்படுத்தக்கூடிய வினைகளை பர்ஃபெக்டாக ஃபில்டர் பண்ணி அவங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்களையோ அல்லது அவர்கள் செய்த தீய வினைகளுக்குரிய தண்டனையை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். ஸோ சனி பகவான் வந்து அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான விஷயங்களை ஃபில்டர் பண்ணி தான் செய்வார். ஸோ அப்போ சனி பகவான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கடக்கும்போது நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தோம்னா நமக்கு பிரச்சனை வராது. அவர் ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டா அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, எந்த பயிற்சியாக கூட இருக்கட்டுமே, நம்ம என்னென்ன விஷயங்களை செஞ்சுருக்கணும், அப்படி செஞ்சிருந்தால் நம்மளுக்கு பிரச்சனை வராது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ இல்லை நல்லா ஃபுல் முழு மனதோடு ஒருத்தவங்களுக்கு துரோகம் செஞ்சுருந்தீங்கன்னா அந்த துரோகத்தை இந்த உலகம் யாருமே பார்க்கல, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், அந்த உலகம் யாருமே நம்மளை பார்க்காம தான் இருக்காங்க, நம்ம சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிற மனிதனுக்கு கட்டாயமாக என்ன பண்ணுவார், பர்ஃபெக்டாக இந்த சனி பெயர்ச்சியில் ஒரு தண்டனையை கொடுப்பார். ஓகேவா? பெண்களை தன் வசப்படுத்தி பொருளாதார ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ ஒரு பாதிப்பை கொடுக்கும் வண்ணம், நான் நான் வந்து ஆண், என்னோடய ஆதிக்கம் அப்படி இருக்கும், நான்லாம் நினச்சா செஞ்சு முடிப்பேன், உன்னை அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற அது ஆண்களாக இருந்தால் உறுதியாக அவர்களுக்கு பிரச்சனை கொடுப்பார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களை புரிந்து கொள்ளாமல் தன்னுடைய தேவைக்காக பழகிட்டு கஷ்டப்படுத்துகிற பெண்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பார். இதுதான் விஷயம். அதே போல் சிறு குழந்தைகளை தண்டிக்கிறவர்களை கஷ்டப்படுத்துகிறவர்களுக்கு உறுதியாக அந்த சனி பெயர்ச்சியில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வரும். இதுதான் சனி பகவானுடைய ஆதிக்கம். அதை விட்டுட்டு நேர்மையாக உண்மையாக உழைச்சி சாப்பிட்டு, ஓகேவா, யாருக்கும் தீங்கு நினைக்காம தன்னை கஷ்டப்படுத்தினவர்கள் கூட உதவி செய்யும் ஆற்றல் கொண்ட அனைவருமே, அது பன்னெண்டு ராசி நேயர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் நல்ல விதமான, அதாவது சனி பகவான் ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் ரிலீஸ் பண்ணி விடுவார்னு சொல்லி நம்ம வீடியோவில் முழுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த விஷயங்களை அப்படியே பர்ஃபெக்டாக கொடுக்கக்கூடிய செயல்பாடுகளை சனி பகவான் செயல்படுத்த போகிறார். எப்போ? இந்த மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு முப்பதுக்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன், முப்பதுலேருந்தே உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்க போகுதுங்கிறது நிதர்சனமான உண்மை. வீடியோ முழுமையாக பாருங்கள், அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க உங்கள் ராசிக்கான வீடியோக்குள்ளே போவோம். ரிஷப ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சியானது என்னென்ன மாற்றங்களை சனி பகவான் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் கும்பராசியில் அமர்ந்த சனி பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் வீடான மீன ராசியை நோக்கி பயணிக்கிறார். அப்போ மீன ராசிக்கு சனி பகவான் போவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தனி, லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் சொல்வதுன்னா, சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேவரானவர், உங்களுக்கு மிக ஃபேவரானவர். ரிஷபராசிக்கும் இந்த மகர ராசிக்கும் ஒரு ஒரு என்ன சொல்கிறோன்னா இணை புரியாத ஒரு காதல் இருக்கும், இணை புரியாத ஒரு புரிதல் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் சனி பகவானுக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு இணை புரியாத ஒரு அன்பு, காதல், பாசம், என்ற செயல்பாடு இருக்கும். அப்போ உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் உட்கார்றது லாபஸ்தான சனி பகவான் என்று சொல்லிட்டோம். அப்போ லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்க சனி பகவான் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ அப்புறம் நீங்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்க சொல்லி நம்மளுடைய யூடியூப் சேனலில் சொல்லியிருக்காங்க. அதனால் ரொம்ப விரிவாக சொல்ல முடியாது. உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம ட்ரெண்டில் சொல்லி பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, அதாவது ரிஷப ராசிக்கு நிம்மதியான தூக்கம் இருக்கும். ஃபஸ்ட்டு மொதல் விஷயம் தான், தூக்கமே இல்லைங்க. ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கோம். நானும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். அதாவது ஹார்ட் ஒர்க்கில் ஃபஸ்ட்டு கே கேட்டகரி கொடுக்காந்தா ரிஷப ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு கொடுக்கலாம், ரிஷபராசிக்கே கொடுக்கலாம். அதில் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய ஒரு முக்கிய கொடுக்கலாம். அப்படியே ஃபுல் வெயிட்டை கொடுத்து தூக்கி வச்சு இதை சுமந்து கொண்டு போய் அங்கே போய் வச்சிருந்தோன்னா பாசத்தோடு சொன்னால் நீங்கள் அப்படியே கேட்பீங்க. ரிஷபராசிக்காரங்க பாசத்தோடு உங்களை உடன் இருப்பவர்கள் சொன்னாங்கன்னா எவ்வளோ பெரிய வெயிட்னாலும் நீங்கள் அப்படியே தாங்கி கொண்டு போய் வைக்கிற ஆற்றல் கொண்டவங்க தான் நீங்கள். ஸோ உங்களுக்கு வேலை நிமித்தமான செயல்பாடுகளில் அதிகமான மன அழுத்தம் ஏற்பட்டும் கூட உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் இல்லை. இவ்வளோ போராடிட்டோமே, இவ்வளோ கஷ்டப்பட்டோமே, ஆனால் நம்ம தூங்க முடியலையே, படுத்தா கூட நமக்கு ஒரு பிரச்சனை தான் நம்மளை நோக்கி பயணிக்குதே அப்போல்லாம் நீங்கள் இருந்த காலம் இனிமே மாறப்போகுது. லாபஸ்தானத்தில் அமர்கின்ற சனி பகவான் உங்களுக்கு நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுக்க போகிறார். மனிதனுக்கு ரொம்ப பெரிய முக்கியமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா உணவு, உடை, இருப்பிடம், தூங்குறது, இதுதான் மிகப்பெரிய முக்கியம். ஸோ இது அனைத்துமே கிடைக்கலைன்னா நம்ம மனிதர்களாக வாழ்வதற்கு வாய்ப்பே இல்லை, ஏன் வாழணும்னு நினைக்கக்கூடிய தன்மைக்கு நம்ம போயிடுவோம். ஸோ அந்த அமைப்பில் நிம்மதியாக தூக்கமே இல்லாமல் இருந்த நீங்கள் இனிமேல் நிம்மதியாக தூங்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள் உங்களுக்கு உண்டு. அதேபோல் வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பல விதமான முயற்சி எடுத்து புதிய வண்டி வாங்க வாகனம் வாங்க முடியல, ஏன்னா வண்டி வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படுகின்றது. புதிய வண்டி வாகனம் தான் வாங்கணும், பழைய வண்டி வாகனம் வாங்கக்கூடாது. செகண்ட்ஸில் இன்னொருத்தவங்க யூஸ் பண்ணாங்க, ஒரு மாதம் தான் ஆச்சு, சூப்பராக இருக்குது வாங்கிக்கோங்கன்னு சொன்னாலும் வாங்கக்கூடாது. அவங்க கர்மா அவங்க கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. சரியா? அதனால் ஃப்ரெஷ்ஷு ஃப்ரெஷ்ஷாக வண்டி வாங்குங்க, உங்களுக்கு அதன் மூலமாக நல்லா இருக்கும் அப்படிங்கிறது கிரகத்துடைய உண்மை. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வீடு மனை கட்டக்கூடிய அமைப்புகள் உண்டு. யாரெல்லாம் வீடு கட்டிட்டு பாதியோடு நிப்பாட்டினீங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். இப்போ எல்லாம் பிளான் பண்ணிட்டோங்க, கடைசியில் பால் காய்ச்ச முடியல, பேஸ்மெண்ட்டம் வரையும் எழுப்பிட்டோங்க, வீடு அப்படியே ஸ்டக்காகி நின்றுச்சு, இன்ஜினியருக்கும் எங்களுக்கும் பிரச்சனை அப்படிலாம் ஃபீல் பண்ணி ரிஷபராசிக்காக நிறைய பேர் நம்மளோட ஜாதகம் பார்த்துருக்காங்க. ஸோ அந்த நிலை இனிமேல் மாறப்போகுது. உங்களுக்கு பிடித்தமான உங்களுக்கு பிடித்த வகையில் நீங்கள் ஒரு வீடு கட்டி அந்த வீடு பால் காய்ச்சி சந்தோஷமாக இருப்பதற்கான ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான அமைப்பை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்க போகிறார். ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயம் ரொம்ப டாமினேஷன். நீயா நானான் போட்டு பார்க்கக்கூடிய அளவு கூட வந்திருக்கும். சில பேருக்கு சட்டப்படி ஒரு கோர்ட் மூலமாக அப்ளிகேஷன் போட்டு டைவர்ஸ் அப் அப்ளை பண்ணிட்டேன்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்லாம் ஏற்பட்டிருக்கலாம். இது கிரகங்கள் கொடுத்த செயல்பாடு. அந்த நிலை இனிமே மாறும். உண்மையான அன்பு, உண்மையான பாசத்தை உங்களுடன் இருக்கும் உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்னர், அதாவது யாரெல்லாம் விட்டு விலகினாங்களோ அவங்க தான் நம்ம ஆப்போசிட், அப்படியா? அப்போ உங்களுடைய பார்ட்னர் இனிமேல் உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. மீண்டும் சேர்வதற்கான ஒரு அமைப்புகள் கோச்சார ரீதியாக இருக்குது. இதில் சுய ஜாதகம் வலுவாக இல்லைன்னா சேர்வதற்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் கோச்சார ரீதியாக மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி சு உங்களை உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உங்களிடம் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போது. அதே போல் ரிஷப ராசியில் யாருக்கெல்லாம் திருமணத்துக்குரிய விஷயங்கள் முயற்சிகள் எடுத்து தடைகள் இருக்குது, கல்யாணமே முடிக்கலைங்க, முப்பது வயசு கடந்து போயிட்டேன், இருபத்தெட்டு வயசு கடந்து போயிட்டேன், எனக்கு கல்யாணம் முடியுமா முடியலையாங்கிற எண்ணமே எனக்கே வந்துருச்சு அப்படிலாம் யோசிச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு உறுதியாக இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு திருமணம் முடிப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம். வெளிநாடு செல்வதற்கான யோகங்கள் உண்டு. வெளிநாடு மன மகிழ்ச்சிக்காகவும் செல்லலாம், பொருளாதார விஷயங்களுக்காக ஏற்றத்துக்காகவும் செல்ல வாய்ப்புகள் உண்டு. ஆடம்பர வாழ்க்கைக்காக நீங்கள் கொஞ்சம் அதிகமாக செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கஷ்டம் நஷ்டம் இது கண்டிப்பாக குறையும். கஷ்டமும் நஷ்டமும் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், சுறுசுறுப்பாக ஆக்டிவாக ஒர்க் பண்ணுவோமா? அந்த ஆக்டிவாக ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பை உங்களுக்கு நம்மளுடைய சனி பகவான் ரிஷபராசினியர்களுக்கு அற்புதமாக கொடுக்க போகிறார். ரிஷபராசியில் உள்ள பெண்கள் தங்களுக்கு பிடித்த மாதிரி நகைகள் வாங்கி தன்னுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி நகைகள் வாங்கக்கூடிய அமைப்புலாம் கிரகநிலைகள் சாதகமாக அமைவதனால ரிஷபராசி பெண்களுக்கு இந்த லாபஸ்தான சனி பகவான் சகல மகிழ்ச்சிகளையும் சகல வெற்றிகரமான சூழ்நிலையிலும் சந்தோஷத்தை அதிகமாக அணிவிக்கக்கூடிய தன்மையிலும் இயங்கப் போகிறார் என்பது உண்மை. சரி, ரிஷபராசிக்காரர்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னா, கொஞ்சம் யாராச்சும் உங்களை புஷ் பண்ணி ஒரு புதிய விஷயத்தை துவங்க சொல்லி சொன்னாங்கன்னா கட்டாயமாக செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் நிதானமாக யோசித்து பர்ஃபெக்டாக நிதானமாக யோசிச்சுட்டு செய்யுங்க. அவசரப்பட்டு செஞ்சீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க, மொதல் விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. என்ன செய்கிறாங்க, ஏது பண்ணுறாங்க, அவங்க குழந்தையோட கேரக்டர் எப்படி இருக்குது, குழந்தை யார் கூடலாம் பழகுறாங்க அப்படிங்கிற விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசில் அழுத்தமும் வலியும் எவ்வளோ தான் இருந்தாலும் வெளிப்படையாக பேசாதீங்க.
உங்களை ரொம்ப நேசிக்கிற, உங்ககிட்ட உண்மையாக பழகுற நபர்கிட்ட மட்டும் உங்களுடைய ரகசியங்களை வெளியே சொல்லுங்கள். யார்கிட்டையும் வெளியே சொல்லாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டமானது உங்களை அப்படியே அப்சர்வ் பண்ணி உங்கள்கிட்ட உள்ள விஷயத்தெல்லாம் உங்கள்கிட்ட வாங்கிட்டு உங்களை திரும்ப அப்படியே ஒரு ஆப்போசிட்டாக உங்களை பிரதிபலிக்க வச்சுருவாங்க. ஸோ கவனமாக இருங்க. ரகசியங்கள் பாதுகாக்க வேண்டிய செயல்பாடு ரிஷபராசிக்கு கட்டாயமாக இருக்குது. ஸோ முடிஞ்சளவு மற்றவர்களிடம் உங்களுடைய ரகசியங்களை வெளிப்படையாக சொல்ல வேண்டாம். சொல்லாத வரையும் நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுக்கு அப்படி என்னப்பா அப்போ நான் என் மனசில் உள்ளதை எப்படி தான் வெளியே சொல்ல அப்படின்னா, கண்ணாடியை பார்த்து பேசுங்க. கண்ணாடியை பார்த்து உங்களுக்கு கவலைனாலும் சரி, ரொம்ப தாங்க முடியாத சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, கண்ணாடியை பார்த்து நீங்கள் பேச பேச கட்டாயமாக உங்களுக்கு ஏற்படுகின்ற அழுத்தமும் கவலையும் நீங்கிரும். மனுஷனை பார்த்து பேசவே பேசாதீங்க. இந்த மனிதர்கள் உங்களை சுயநலமாக பயன்படுத்தி இந்த காலகட்டங்களை லாக் பண்ணிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ கவனம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மீடியா சம்மந்தப்பட்ட துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. சமூக வலைதளங்களில் யூடியூப் மூலமாகவோ இல்லை வீடியோ பதிவுகள் மூலமாகவோ தன்னை பிரபலமாக்கணும்னு நினைக்கிற ரிஷபராசிக்காரங்க ஒவ்வொரு வார்த்தைகளுமே கவனம் செலுத்துங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைபிடிச்சா வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் சனி பகவான் உங்களுக்கு அற்புதமாக கொடுப்பார். சந்தோஷமாக இருக்கலாம், நிம்மதியான தூக்கம் இருக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ நீங்கள் இந்த சனி பெயர்ச்சி லாபஸ்தானத்தில் அமர்கின்ற சனி பெயர்ச்சி காலங்களில் நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பிரதோஷம் ஏற்படுகின்ற மாதம் மாதத்துக்கு ஒரு முறை ஏற்படுகின்ற பிரதோஷ நாளன்று உறுதியாக நீங்கள் சிவன் கோவிலில் வில்வ இலை வாங்கி கொடுத்து சிவனுக்கு அர்ச்சனை பண்ணி சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதே போல் சனீஸ்வர பகவானையும் கும்பிட்டு வந்தீங்கன்னா பிரதோஷ வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் ஏற்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ மறக்காமல் கடைப்பிடிங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளையும் சகல லாபங்களையும் அற்புதமாக அள்ளித்தர சனி பகவான் காத்திருக்கிறார். நீங்கள் முழுமையாக பெற்று மகிழ்ச்சியாக வாழ என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.